மகாராணி கௌசல்யா, தேவி கைகேயி, தேவி சுமித்ரா, அமைதி இழக்க வேண்டாம். சூரிய பகவான் உங்களுடைய விருப்பங்களை நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். பிள்ளை செல்வத்துக்காக புத்திர காமேஷ்டி யாகம் ஒன்று செய்தால்.
அப்படியானால் குருதேவா, தாமதம் எதற்கு? தாம் யாகத்திற்கு ஆவன செய்யுங்கள்.
புத்திர காமேஷ்டியை நான் செய்து வைக்கக்கூடாது.
தாங்கள் மறுத்தால் வேறு யாரை கேட்க?
அதர்வண வேதத்தை பூரணமாய் அறிந்த ரிஷிசிருங்க முனிவரே இதை நடத்த தகுந்தவர். இந்த யாகத்தை அவர்தான் முடித்து வைக்க உரியவர்.
அவரையே கூப்பிடுங்கள் குருதேவா, இந்த யாகத்தை நடத்தி தர.
இல்லை தேவி கைகேயி, அவரை மன்னரே நேரில் போய் வணங்கி கேட்டு அழைத்து வர வேண்டும்.
ரிஷ்யசிருங்க முனிவரின் ஆசிரமத்துக்கு காவலன் தசரதன் அல்ல, கையேந்தும் தசரதனாக போகிறேன். என்னை வாழ்த்துங்கள்.
இந்த அடக்கமே வெற்றிக்கு ஆரம்பம் அரசே.